ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்கல்ஸ் விக்ரமோட ஃபேமிலி வந்திருக்காங்க மக்களே. அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க மக்களே. அவங்க பார்வதி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸோட அப்பா கிட்ட என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அங்கிள் இவன் என்ன ரொம்ப வேலை வாங்குறான் அங்கிள் அப்படின்னு சொல்ற கமெண்ட் பண்றாங்க மக்களே. வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்குத் கோமாளி கனி தான் வந்து கமெண்ட் பண்றாங்க மக்களே. இவ அப்படியே கேச்சிருவா வேலை செஞ்சு, இவ தான் அங்கிள், இவன் தான் அங்கிள் என்னை ரொம்ப திட்டி ரொம்ப வேலை வாங்குறது இவன் தான் அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா. நீ அப்படி ஏன்டா சொல்ற, பார்வதி இப்படின்றதுக்கு செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து விக்கல்ஸோட அம்மா வந்து சொல்றாங்க மக்களே. அதுக்கு என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இது மாரி ஒரு சிஸ்டர் இல்லாத போயிட்டாங்க விக்கல்ஸுக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க மக்களே. அப்படியே இன்னொரு ஃபேமிலி வராங்க மக்களே. இன்னொரு ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுபிக்ஷாவோட அம்மா, அப்பா, அண்ணன் வரா மக்களே. அவங்க அண்ணன் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நீ சாண்ட்ராவையும் பார்வதியும் நம்பாத, அவங்க நம்பினா எல்லாம் இதுவும் தான், நீ விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசுற மாதிரி கானா வினோத் அண்ணன்கிட்டயும் அதுக்கப்புறம் கம்ருதீன் கிட்டயும் எல்லாம் ஒழுங்கா பேசு, ஏன் இவங்க கிட்ட பேசுறது அவங்க கிட்ட நீ பேச மாட்ற அப்படின்னு வந்து சுபிக்ஷாவோட அண்ணன் கேக்குறாரு மக்களே. அவங்க அப்பா இது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு சிங்கப்பெண், ஏன் அதெல்லாம் இங்க காட்ட மாட்ற, நீ ஒரு போல்டான பெண் தானே, இங்க நீ காட்ட வேண்டியது தானே அப்படின்னு சொல்ற மக்களே. இதுல ஒரு அட்வான்டேஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கு அவங்க அம்மா ஒரு நாள் ஃபுல்லா அங்கேயே இருந்திருக்காங்க போல மக்களே. பார்வதி இது சும்மா ஜஸ்ட் கேம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆப்ஷன் இல்லை, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றோம், ஏய் நீ ஓகேம்மா அப்படின்னு பார்வதி வந்து சொல்றாங்க. யாரை பார்த்தீங்கன்னா கம்ருதீன் பார்வதி பத்தி. அவங்க என்ன வேணா சொல்லிட்டு நம்ம கேம் கோசம் தான் விளையாடுறோம் அப்படின்னு சொல்ற மக்களே. ஏன்னா இதுல எஸ்கேப் அதிகமா ஆகிறது வந்து பார்வதி தான். அது பார்வதி அப்புறமேட்டு அரோரா, பார்வதிக்கும் அரோராக்கும் சண்டையா, அவ்வளோதான் முடிவு போகுது. நாளைக்கோட எபிசோட் நாளைக்கு ரிவ்யூ பண்ணுறோம். பாய்.